இன்று என் தாய் எங்களை விட்டு போயிட்டா. எங்களுடைய ஆசி அம்மா எங்களை விட்டு போயிட்டா. தாயே, அடுப்பெரிச்சு அறுசுவை போட்ட நீ உன் கையையும் உன்னையும் நாங்கள் எரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. ஆசி அம்மா, சமையலால ஊரையே வளைச்சி போட்ட உன்னை இன்றைக்கு நாங்கள் இழந்துட்டோம். அது உன் வெந்தய குழம்பை நாங்கள் சாப்பிட்டது இன்னும் மறக்க இல்லாம இருக்குது. உங்களோட அந்த வெந்தய குழம்பு தான் சாப்பிட்ட எங்களுக்கு இன்னும் நிறைய சுவையா சாப்பிடணுமென்று தான் இந்த சமைக்கணுமென்ற ஒரு ஆர்வமும் எனக்கு வந்தது. அதனால தான் நான் இந்த சமையல் கலையும் கட்டினேன். அடுப்பெரிச்ச கை இன்றைக்கு எரிஞ்சு போச்சு. என் தாயே, உன் ஆத்மா சாந்தி அடையணும். இறைவனை வேண்டுகிறோம் தாயே. உன் நினைவுகள் எப்பொழுதும் எங்கள் மனசில் இருக்கும். அதுவும் சாப்பிடும் போது அந்த வெந்தய குழம்பின் சுவை எங்களோட நாவில எப்பவுமே இருக்கும் தாயே. உன் அன்புக்கு ஈடு ஒன்றுமில்லை தாயே. வணக்கம் தாயே.